இன்றைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய பாளையங்கோட்டைக்கு இன்று மாலை வந்து பேசியிருக்கிறார். நேற்றைய தினம், நேற்றைக்கு முதல் நாள் இந்திய அரசியலையே, இந்திய ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கிற அரசியல் சாசனத்தினுடைய நூத்தி முப்பதாவது திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் பாஜக முன்மொழிந்தது. முன்மொழிந்தவர் உள்துறை அமைச்சர். அவர் நினைத்ததை போல அந்த சம்பவம் மக்களவையில் நடந்துவிடவில்லை. அவர் அந்த மசோதாவை மதியம் இரண்டு மணிக்கு முன்மொழிகிற பொழுது மக்களவை ஒரு போர்க்களம் போல இருந்தது. ஊடகங்களில் வெளியிலே அது தெரிய தெரியவில்லை. காரணம், மக்களவையினுடைய அந்த தொலைக்காட்சி உள்துறை அமைச்சரை மட்டும் க்ளோஸ் அப் ஷாட்ல வச்சுட்டாங்க. ஏறக்குறைய ஒரு போர்க்களம் போல இருந்தது. சட்ட மசோதாக்களை கிழித்து எறிகிற மகத்தான பணியை தமிழ்நாட்டின் இந்தியாவினுடைய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே செய்தார்கள். இவ்வளவு பேசுகிறவர் என்ன செய்தார்கள் தெரியுமா? மக்களவையை ஒத்தி வைத்து விட்டு மீண்டும் ஒரு மணி நேரத்துக்கு பின்னர் கூட்டி, வழக்கமாக பிரதமரும் உள்துறை அமைச்சரும் முதல் வரிசையில், ஆளுங்கட்சி தரப்பில் முதல் வரிசையில் அவர்களுக்கான இடம், முதல் வரிசையில் தான் முதலில் பிரதமர் உட்கார்ந்திருப்பார், அடுத்து பாதுகாப்புத்துறை அமைச்சர், அடுத்து உள்துறை அமைச்சர். அவருடைய இடத்தில் இருந்து இந்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்ய முடியவில்லை. எதிர்க்கட்சி உறுப்பினர்களினுடைய தீரமிக்க போர்க்குணத்தால் வேறு வழியில்லாமல் மீண்டும் உள்ளே வந்த உள்துறை அமைச்சர் நாலாவது வரிசையிலே நின்று கொண்டு இந்த மசோதாவை மக்களவையிலே தாக்கல் செய்தார். இதுதான் இந்திய ஜனநாயகத்துக்கான முதல் வெற்றி என்று நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.